பார்வதி அம்மாவுக்கு, வால்மீகீஸ்வரருக்கு, வடிவுடை அம்மாவுக்கு, காச்சியப்பீஸ்வரருக்கு, கௌதம ஈஸ்வரருக்கு, அகத்தீஸ்வரருக்கு, அத்திரி ஈஸ்வரருக்கு, பரத்வாஜ ஈஸ்வரருக்கு, பூமிநாத ஈஸ்வரருக்கு. அரோகரா, அரோகரா, ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர,
சிவ சிவ சங்கர,
ஹர ஹர சங்கர,
சிவ சிவ சங்கர,
ஹர ஹர சங்கர,
சிவ சிவ சங்கர.
சுவாமி வரேன் இரு. வீடியோ ஓடிட்டு இருக்க. சிவா, ஒரே நிமிஷம் இருங்க.
சுத்தி சுத்தி வராங்க.
தவமிருந்து சிவன் வழிபட்ட ஸ்தலம்.
மென்னகண்ணு தனபால. தனபால, தனபால.
அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம்.
ஓ தனபால, இந்த பக்கம்.
லிங்கம் வந்து ஆறிட லிங்கம்.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
வசிஷ்ட முனிவர் திங்கட்கிழமை சோமவார விரதம் வந்து அருந்ததியை மனைவியாக பெற்றிருக்கார். இங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவங்களாம் ஆயுள் வந்து இங்க வழிபடணும். ஷடாரண்ய கஷேத்திரம். ஷட்டுன்னா 6, சப்தம்னா 7. வால்மீகி, வசிஷ்டர், பரத்வாஜர், கௌதமர், அகத்தீஸ்வர், அத்தீஸ்வர், காசியப்பர். இந்த 7 கோயிலும் மகா சிவராத்திரிக்கு வந்து தரிசித்தா கைலாசம் பலன் உண்டு. திருமண திருத்தலம். யாருக்குன்னா திருமணம் நடைபெறலாம். நம்ம ஸ்தலத்துல வந்து 48 நாள் நெய் தீபம் போட்டு வழிபட்டா திருமணம் நடைபெறும். புத்திரபாக்கி இல்லாதவங்க திங்கட்கிழமை தோறும் சுவாமிக்கு தைல அபிஷேகம் பண்ணா புத்திரபாக்கி கிடைக்கும்.
யாருக்கெல்லாம் கடன் தொல்லை இருக்குது அவெல்லாம் வந்து வழிபாடு பண்ணா கடன் தொல்லை நிவர்த்தியாகும். நிம்பபுரம், நிம்பம் என்றால் வேம்பு, புரம் என்றால் ஊர், வேம்பூர். இது காலப்போக்கில் வேப்பூர் ஆயிடுச்சு. விஷார எட்டிக்காடு, வேப்பூர் வேப்பங்காடு, புதுப்பாடி மாமரக்காடு, காரை காரைக்காடு, குடிமலர் குடமல்லிக்காடு, வன்னிவேடு வன்னிக்காடு. பக்கத்துல சீரணத்தை சொல்லுகிற பாலாறு, வெள்ளை நிறமுடைய யார் சொல்லுவாங்க, பால் போல சதா தண்ணி போயிடுமோ அந்த காலத்துல. இந்த ஆறும் இந்த காடும் சேர்ந்து ஆற்காடுன்னு பேர் இருந்தது. 1106ஆம் ஆண்டு குலோத்துங்க சோழனால் வீரம்சன் என்ற பட்டம் பெயர் பெற்று இந்த திருக்கோயிலுக்காக பங்குனி உத்திரம் செய்யறதுக்காக மானியம் கொடுத்துருக்காங்க. வசிஷ்ட முனிவர் ராமருக்கு குரு. சிவாய நமக. காஞ்சி மாநகரத்து சுவாமியுடைய திருக்கல்யாண தரிசனம் பண்ற வந்திருக்காங்க. 7 முனிவர்கள் வந்தாங்க. அந்த முனிவர்கள் வடகரை தென்கரையில அமர்ந்து இந்த சதா சிவனை பூஜை பண்ணாங்க. அதுக்கு அர்த்தமா வடகரையில எல்லாம் பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோல் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க, தென்கரையில நின்ற கோல் தவம். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதுக்காக தான் சொல்ல வந்தேன்.
ஷார்ட்டா லாங் ஓடினுக்குது சுவாமி.
இல்லையா? எல்லாருக்கும் தெரியாது, சிலருக்கு தெரியும், உனக்கு தெரியும் எனக்கு.
சாமி
சிலருக்கு தான் தெரியும், நிறைய பேர் தெரியும்.
இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
லாங் ஓடி லாங் ஓடினுக்குது.
ஏன் கடன் தொல்லைன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை மாப்பொடி. மாப்பொடினா என்ன?
மாவு மா
மாப்பொடினா பச்சரிசி மாவு, அதான் மாப்பொடி.
பச்சரிசி மாவு பொடி.
மாப்பொடி, பால், வில்வ அர்ச்சனை, வில்வ மாலை, அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி 2 நெய் தீபம் போட்டு விசேஸ்வராய நரகாரண தாரணாய கண்ணம்பராய சசிசேகர தாரணாய கற்பூர காதி ஜவலாய ஜடாதராய தாரித்த துர்க்க தகனாய நம சிவாய அப்படின்னா இந்த வசிஷ்ட அருளிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ண யாருக்கெல்லாம் நீதியான கடன் இருக்கோ அவங்களாம் நிவர்த்தி ஆகும். இது திங்கட்கிழமை திங்கக்கிழமை ரொம்ப விசேஷமா. சிவாய நமக. இன்னும் சிறிது நேரத்தில் இந்த பாத யாத்திரை ஆரம்பித்து உண்டான அடியார் பெருமக்கள் சேர்ந்து பாண்டியன் சுவாமிகள் என்ற அவர் மூலியமா ஆரம்பிச்சு இப்போ 25ஆம் ஆண்டு கால் நூற்றாண்டு ஆகிறது. எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதி காத்து மௌனம் இருந்து அவரை பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் நடந்தே செல்றோம். நடந்து செல்றோம், பொறுமையாக பைபாஸ் போகிறோம், பொறுமையாக போனோம், ஊர் உள்ள போகிறோம், பொறுமையாக போனோம். யாரும் பேசாதீங்க.
பஸ்ஸெல்லாம் போகுது பார்த்து, பஸ்ஸெல்லாம் போகுது பார்த்து.
பேசிட்டே இருந்தால், நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், பேசிட்டே இருந்தால் பாவம் வராது, ஆயுள் காலம் கம்மி.
பாவம் தான் வரும், குறையும்.
அதான் ரீசன். பேசாம இருந்தால் ஆயுள் காலம் கம்மி. அதனால யாரும் பேசாதீங்க. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய, இதெல்லாம் சொல்லிகிட்டே வரணும். அவர் அப்படி இருக்கார், இவர் இப்படி இருக்கார், அவர் அப்படி போனார், அப்படி வர, அந்த டாபிக்கே வரக்கூடாது.
நீங்களும் அப்படியே ஆயிடுவீங்க.
ஒன்லி சிவாய நமக. நான் எல்லாரும் உங்களை வழி அமைச்சிட்டு மளிகை சாமான் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க போயிட்டே இருங்க, நான் வந்துடுறேன் பின்னாடி.
அம்மா விசில் எடுத்துன்னு வரணுமா?
கொஞ்சம் அமைதியா இருக்கலாம். சிவாய நமக.
விசில் எடுத்துன்னு வரணுமா?
சாமி ஒரு ஓங்காரம் போட்டுருங்க, ஓங்காரம் ஒன்று போடுங்க.
அம்மா கேனம் இருந்தா ஒரு நிமிஷம்.
அது நம்ம பார்வதி பதகே தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்திருந்தாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு.
அரோகரா. சிவாய நம.
சிவாய நமக. யாருக்கு அதே மாதிரி ஒரே விஷயம், வன்னிமேட்டில் இன்று கும்பாபிஷேகம் நடை.
சொல்றத காது கொடுத்து கேளுங்கம்மா, யாரும் பேசாதீங்க. பாண்டியசாமிக்காக ஒரு நிமிட மௌன அஞ்சலி. சிவாய நம சொன்ன பிறகுதான் மௌனியம் கண்டுபிடிக்கணும். சிவாய நம. அண்ணாமலைக்கு அரோகரா. ருத்ராட்சம் வேணுன்றதுக்கு அப்புறமா அடுத்த ஆலயத்தில் வாங்கிக்க. இப்பயே அவசரப்படாதீங்க, பொறுமையா மூணு மூணு பேரா வாங்க, நம்ம பாத யாத்திரை கிளம்பலாம்.
போங்க போங்க போங்க.
ஞானம் வழங்கி நற்கதி அருளும் நந்தி வாகனா போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
தனபால் சுவாமி, இங்கே பாரு, வா மின்னுக்கு வா. ஆ, சிவாய நம. அப்படியே இருக்கும் கொஞ்ச நேரம், சேர்த்து சேர்த்து எல்லாரையும். அப்படியே இரு, அப்படியே இரு, கொஞ்ச நேரம் இருக்கணும் அவங்களாம் போகிற வரைக்கும்.
கவர் பண்ணி. ஒரு நிமிஷம் இரு, வந்துட்டோம். சிவாய நம.